சாமிக்கு முன்னாடி கற்பூரம் வந்து தட்டுலதான் தீபம் வைக்கணும். கோயிலை சுத்தமா வச்சு பழகிட்டு கற்பூரம் பத்தி தீபம் பத்தி வைக்காதீங்க தயவு செய்து.
ம், ம்.
முருகனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானை மணவாளனுக்கு அரோகரா.
பூசணிக்கீரை கூடு கூடு திணிக்க.
ஆமா, பசங்க எங்க?
இங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன், எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கிறேன், வந்துட்டேன். காணோம் பாத்தியா? வந்துட்டு வந்துட்டேன்.
ஓம் நம சிவாய.
எல்லாம் சத்தம் போடாம கொஞ்ச நேரம் இருங்க.
அமைதியா இருங்க. அதாவது இந்த காலம் வந்து முதல் கால பூஜை. சிவராத்திரியில வந்து நான்கு கால பூஜைகள் ஆகும். இதுல வந்து முதற்காலம் பிரம்மன் வழிபடுறது. அதாவது பிரம்மதேவன் வந்து வழிபட்ட காலம் முதல் காலம். முதல் காலத்தை தங்களுக்கு வேண்டியது, அதாவது தொழில் சம்பந்தப்பட்டதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா படைக்கும் தொழில் இது படைக்கும் தொழிலை செய்பவர் பிரம்மன் இல்லையா? அதனால உங்களுடைய மன கஷ்டங்கள், உங்க தொழில் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் எல்லாம் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரம்மன் வந்து பூஜை பண்ணது, அதாவது வில்வம் வச்சு இப்போ வந்து சுவாமிக்கு பூஜை ஆகுது. ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொன்றா பூஜை ஆகும் இல்லையா? அடுத்த ரெண்டாவது காலம் விஷ்ணு பூஜை பண்ணது, தாமரை வச்சு துளசி வச்சு பூஜை பண்ணுவாங்க. அடுத்த மூணாவது காலம் அம்பாளே வந்து பூஜை பண்ணதா சொல்லுவாங்க. அது மாதிரி செவ்வரளி வச்சு பூஜை பண்ணணும். நான்காம் காலம் தான் தேவர்கள், முனிவர்கள், நம்ம மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து நாலா நாலாவது காலத்துலதான் நாம சுவாமியை பூஜை பண்ணதா ஒரு அர்த்தம். அதனால இப்ப வந்து பிரம்மன் வந்து பூஜை பண்ணதா ஒரு ஐதீகம். வில்வத்துல அர்ச்சனை பண்ண போற, தயவு செய்து உங்களுடைய மனசுல என்னென்ன பிரார்த்தனை இருக்குதோ அதெல்லாம் வேண்டிக்கிங்க. தயவு செய்து சத்தம் போடாதீங்க. சிவாலயத்துல வந்து சத்தம் போட்டீங்கன்னா அது பயங்கரமான பாவம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சத்தம் போட்டீங்கன்னா அது ஏழு ஏழு தலைமுறைக்கு அந்த சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒருபோது இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால எப்பவுமே சிவாய நம சிவாய நம சிந்தித்திருத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு தயவு செய்து வந்தீங்கன்னா அமைதி காக்கணும் முதல்ல. அடுத்து வந்து கோயிலை சுத்தமா வச்சுக்கணும். சுத்தி வாரி கோயிலை சுத்தி வச்சிருக்கிறீங்க, ஒரு தட்டு வச்சிருக்கிறாங்க, அதுல தீபம் வைக்கணும். கண்டபடி ஆஹ் கற்பூரம் ஏத்துறதோ பத்தி குச்சி ஏத்துறதோ இதெல்லாம் இருக்கப்படாது. கோயில் வந்து தூய்மையா இருக்க வேணும். ஆனா உள்ளம் பெருமை உணர்வு.
வாழ்க வளம், வாழ்க வளமுடன். வாங்க. ஃபர்ஸ்ட் பூஜை இப்பதான் அர்ஜென்ட்டுங்களா?
இல்ல, நான் இங்க இருக்கிறேன்.
முதல் கால பூஜை இப்பதான் வினோத்தால அர்ச்சனை பண்றாங்க.
இருக்கிறேன்.
முதல் கால பூஜை இப்பதான் வினோத்தால அர்ச்சனை பண்றாங்க.
அப்படியா?
வாங்க, உள்ள வாங்க.